அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் என்னோடய dance பயணம். ஆமாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சில இடங்களில் சொல்லியிருப்பேன். எனக்கு அது கரெக்டாக ஞாபகத்தில் கூட இல்லை. நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம், அதே போல் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலோ இல்லை மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலோ அதை வெளிப்படுத்துகிற ஒரே விஷயம் என்னை பொறுத்தளவில் என்னோடய dance. ஆமாங்க, அதாவது என்னை பொறுத்தளவில் எப்படின்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை நம்ம வெளியே அனுப்பணுன்னா அங்கே இருக்கிறவங்க அந்த எண்ணங்கள்லேருந்து வெளிப்படணும். அப்படிங்கும்போது அவங்களோட மைண்டை டைவெர்ட் பண்ணுற மாதிரி நம்மளோட ஒரு சின்ன விஷயம் அமைஞ்சிருக்குது இல்லைங்களா? இப்போ பொதுவாக ஒருத்தவங்க கோவத்தில் உட்காந்துருப்பாங்க, ஒருத்தவங்க அடுத்தவங்கள பற்றி ஒரு மாதிரி அவதூறாக ஒரு பொறாமைத்தனமாக ஒரு ச சில பேச்சுக்கள் எல்லாம் பேசலான்னு பொதுவாகவே வந்து ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் இதெல்லாம் ஒன்று கூடி இருந்தோம்னாலே அந்த இடத்துல வந்து எல்லா விதமான எண்ணங்களும் இருக்கும். அதாவது நல்ல விதங் நல்ல விதமாக பாசிட்டிவாக போகிறதும் இருக்கும், அதே சமயம் நெகட்டிவான தாட்ஸும் நிறைய போயிட்டுருக்கும். அப்படி ஒரு விசேஷ வீட்டில் எல்லாம் உட்காந்து நல்லது கெட்டது பேசிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி நம்ம dance பண்ணும்போது அவங்க அப்படியே அந்த மைண்டு வந்து டைவெர்ட் ஆகும். டைவெர்ட் ஆகி என்னென்னா எல்லாமே நம்மளை சார்ந்து வந்துடும். என்ன இவங்க ஆடுறாங்க, இதுலேயும் பார்த்திங்கன்னா நெகட்டிவும் இருக்கும் பாசிட்டிவும் இருக்கும். ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே பாசிட்டிவாகவே எடுத்துகிட்டு போகலாம். இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல நான் dance ஆடுறேன், ஒம்பது பேர் என்னை திட்டுறாங்க, நான் அந்த ஒம்பது பேர் திட்டலையும் நான் வாங்கிக்கிறேன். ஆனால் நான் அதை வெளிப்படுத்துகிற விதம் என்னென்னா, அந்த ஒருத்தர் பாசிட்டிவாக என்னை பார்த்துருப்பாங்க இல்லையா, அதை வச்சு தான் நான் அடுத்த ப்ரோக்ராமும் பண்ணுவேன். ப்ரோக்ராமுன்னு நான் சொல்கிறது வந்து நான் போய் ஒரு இடத்துல என்கேஜ்டு, அதாவது நான் dance ஆடுறேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டெல்லாம் போகிறதில்ல. ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காகட்டும், ஒரு வேறு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு ஒரு மாதிரி நல்ல ஒரு இடத்துல சந்தோஷமாக இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அங்கே பாசிட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறோம். அந்த பாசிட்டிவ் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, நம்ம எதை கொடுக்குறோமோ அதை பல மடங்காக நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ நம்ம ஒரு நல்ல விஷயத்த செய்கிறோம். dance ஆடும்போது அவங்க தன்னை மறந்து அதை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ ஒரு நல்ல செயல் செய்கிறோம். அப்போ தன்னை மறந்து ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போயிட்டு என்னடா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கும்போது அவங்க மைண்டு வந்து பிளாங்க் ஆகிருக்கும். அப்போ அந்த இடத்துல நடக்கிற நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் இது மட்டுமே கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்கவுங்களோட பார்வைகளையும் அவங்கவுங்களோட எண்ணங்களையும் பொறுத்தது. ஆனால் மற்றவங்களோட எண்ணங்களுக்கோ பார்வைகளுக்கோ நம்ம வந்து தீனியோ தீனி போட முடியாது. அதனால் நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக அந்த இடத்துல நடந்துக்க முடியுமோ நடந்துக்கிட்டு வரலாம். அதை எத்தனை பேர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறாங்களோ அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம், அவ்வளவுதான். இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்லையெல்லாம் செலிப்ரிட்டிஸு பாடும்போது அதுவும் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க அவங்க அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ நல்லா ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க இன்விடேஷன் வைக்கும்போதே வந்து சொன்னது என்னென்னா, சுமதி நீ வந்து ஒரு பாட்டுக்காவது நீ ஆடியே ஆகணும்ப்பா அப்படின்னு. சொல்லப்போனால் என் கூட ஆடுறது பார்த்திங்கன்னா ஒன்று மாப்பிள்ளையோட சித்தி, அதாவது சொந்த சித்தப்பா ஒய்ஃபு, இன்னொன்று மாப்பிள்ளையோட அம்மா. இப்போ என் கூட பேராக ஆடிட்டுருக்க அந்த பிங்க்கில் க்ரீன் சாரீ வந்து மாப்பிள்ளையோட அம்மா. அப்போ அவங்கெல்லாம் சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஏற்கனவே ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கூட ஃபோனில் பேசுகிறத வச்சே அவங்க ஒரு கோவில் கட்டியிருக்காங்க, அவங்க குலதெய்வம் கோயில், அங்கே வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், அக்கா நான் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய அறிவாளியெல்லாம் கிடையாது, மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாதுங்க்கா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்களை அடுத்த ஜென்ரேஷனான யங்ஸ்டர்ஸ்க்காகட்டும், இல்லை நம்மளை மாதிரி இருக்கிற சக மனுஷங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்கன்னா பேச ஆரம்பிச்சிருவேன். அப்படி பேசி தான் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லப்போனால் நான் இந்த அக்கா கிட்ட ஃபஸ்ட்டு அந்த டைம் பேசும்போதெல்லாம் நான் யூடியூப் சேனல் கூட ஆரம்பிக்கலேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆரம்பிக்க அதுக்கெல்லாம் முன்னாடி தான் இவங்க கூட அது மாதிரி எல்லாம் பேசினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூடியூப் ஆரம்பிக்கும் போதுமே எனக்கு பெருசாக dance கண்டென்ட் வந்து ஒரு இது அப்படிங்கிற ஒரு ஐடியாவிலெல்லாம் ஆரம்பிக்கலை. ஏன்னா என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்திங்கனாலே தெரியும், நான் வந்து சும்மா ஷாப்பிங் போகிறதாகட்டும், ட்ராவல் போகிறதாகட்டும், ஒரு கோவிலுக்கு போகிறது, சமைக்கிறது, அப்படி வந்து என்னோடய சேனல் பொறுத்தளவில் எல்லா விதமான ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரி தான் இருக்குமே ஒழிய, தனிப்பட்டு டான்ஸுக்கு மட்டும் இல்லை குக்கிங்க்கு மட்டும் இல்லை டிவோஷ்னல் அதாவது கோவிலுக்கு மட்டும் ஷாப்பிங்க்கு மட்டும் அப்படின்னு இருக்காது. எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். என்னை பொறுத்தளவில் நம்மளுக்கு ஒரு பாதை கிடச்சிருக்குது. அந்த பாதையில் எந்த அளவுக்கு பார்க்குறவங்கள ஒரு திருப்திப்படுத்த முடியும், சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள எல்லாம் சந்தோஷப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்துறதுல கிடைக்கிது பார்த்தீங்களா திருப்தி. அதில் நான் அதை விட பல மடங்கு சந்தோஷப்படுறேன். ஆமாங்க, அத்தனை கமெண்ட்ஸு என்னோடய dance வீடியோக்கு பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். முடியலை, எனக்கு ஏதாவது உடம்பு முடியலையே, இல்லை சுச்சுவேஷன் முடியாமல் இருந்தால் மட்டும் ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு நான் விட்டுறேன். யாரும் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சிலருக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணுறாங்க, ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ணுறது இல்லைன்னு தயவு செய்து நினச்சிக்காதீங்க. எந்த அளவுக்கு அதாவது வாழ்க்கையில் ஒரு செகண்டை எனக்காக ஒதுக்கி என் வீடியோவை பார்க்குறவங்கள முதற்கொண்டு என்னோடய ஃபுல் வீடியோ பார்க்குறவங்க வரைக்கும் நான் எல்லாத்தையுமே வந்து, ஏன்னா நேரம் காலங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா அந்த ஒரு ஒரு சில நொடிகள் கூட எத்தனையோ மாறுது, எத்தனையோ நல்லது கெட்டது நடக்குது. அப்படிங்கிறப்போ எனக்காக டைம் ஒதுக்கி என்னோடய வீடியோவை பார்க்குற உங்களை எல்லாம் ரொம்ப பெரிய இடத்துல நான் மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது உங்கள் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறது என்னோடய கடமை. அது மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். யாரும் அதைய தப்பாக நினச்சிக்காதீங்க. பண்ண முடியாமல் ஏதாவது ஒன்று சில தவறி விட்டுருந்தா அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய சாரி கேட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, இவ்வளோ வெயிட் வச்சுட்டு ஒவ்வொரு பக்கம் போய் போய் டான்ஸ் ஆடுறீங்க, இந்த அம்மாவுக்கு வேலை இல்லையா, அது மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க. ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப ரேராக அது மாதிரி கமெண்ட் வருது. அது என்ன பெருசாக பாதிக்காது. ஏன்னா வந்து இது மாதிரியெல்லாம் ஒரு இதை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு தான் இந்த சோஷியல் மீடியாவை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஆரம்பத்திலேயே சொன்னாங்க எங்கள் ஃபேமிலியில், நீ வந்து வீட்லேயே வந்து யாராவது ஏதாவது சொன்னால் உடனே ஒடிஞ்சு போயிடுவ, அப்படிங்கும்போது பப்ளிக் ஏதாவது சொன்னால் உன்னால் தாங்க முடியுமா? அப்போ நான் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, அவங்க எல்லாத்தையும் நான் என் குழந்தைகளாக பார்ப்பேன். அப்படிங்கும்போது என் குழந்தைக ஏதாவது பண்ணால் நான் ஏற்றுக்க மாட்டேனா? அது மாதிரி என்னை யார் என்ன ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டு போட்டாலும் முடிஞ்ச வரைக்கும் சகிச்சுட்டு போயிடுவேன். ஒரு காலகட்டத்தில் என்னால் முடியலைங்கும்போது ஃபோர்ஸாக ஒரு வீடியோ போட்டுட்டேன். அதுக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டும் அது வேண்டாங்க்கா அது வேண்டாங்க்கான்னு நீங்கள் சொல்ல சொல்ல என்னாலேயே தாங்க முடியாமல் அன்னைக்கே பார்த்திங்கன்னா தம்பி வீட்டில் போய் ஒரு டான்ஸ் ஆடி உங்களை எல்லாம் திருப்திப்படுத்துகிற மாதிரி நான் போட்டேன். அப்படி தாங்க, அதாவது எவ்வளோ பெரிய நெகட்டிவான விஷயம் வந்தாலும் நான் வந்து உடனே அதை மறந்துட்டு திரும்ப பாசிட்டிவாக நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்க முடியுமோ அப்படி இருந்துட்டு போயிடுவேன். இதுதான் என்னோடய dance பற்றி உங்களுக்காக நான் பேசுகிற ஒரு சின்ன வீடியோ. இன்னும் நிறைய இருக்குது. என்னை பற்றி என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு குட்டி குட்டியாக இது மாதிரி அழகான வீடியோஸில் சொல்கிறேன். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம்.